ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை இடியாப்பம் தான் பண்ண போகிறோம். இந்த முட்டை இடியாப்பத்தை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. முட்டை இடியாப்பம் பண்ணுறதுக்கு நான் ஒரு அஞ்சு இடியாப்பம் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ இந்த இடியாப்பத்தை எல்லாமே கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாகவே பிச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுப்பில் கடாய் வச்சு ரெண்டு ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு பெரிய வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி போட்டுக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாவை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்க வேண்டாம், ஓரளவுக்கு வதங்கினா மட்டும் போதும். இப்போ வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதும் இது கூட ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி போட்டு வதக்கி விட்டுடலாம். இப்போது தக்காளியை நல்லா வதக்கியாச்சு. ஒரு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுடலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் கரம் மசாலா தூள், அரை ஸ்பூன் ஜீரகத்தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா எண்ணெயிலேயே நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ மசாலாவெல்லாம் எண்ணெயிலேயே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட ரெண்டு முட்டையை உடச்சி வச்சுருக்கிறேன். முட்டையை சேர்த்துக்கலாம். முட்டையை சேர்த்து உடனே கலந்து விட்டுறாமல் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் மசாலாவோடு சேர்த்து முட்டையை நல்லா கலந்து விட்டுடலாம். முட்டையை மசாலாவோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம பிச்சு வச்ச இடியாப்பத்தை சேர்த்துக்கலாம். இடியாப்பத்தை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இடியாப்பத்தை சேர்த்து கலந்து விடும்போது நல்லா இடியாப்பம் உதிரி உதிரியாக வர்ற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இடியாப்பத்தை நல்லா கலந்தாச்சு. இப்போ இது கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இது கூட கடைசியாக பொடியாக நறுக்கின கொத்தமல்லியில் சேர்த்து கலந்துட்டு இறக்கிற வேண்டியதான். ரொம்ப டேஸ்டியான முட்டை இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இதுபோல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.